maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுரவின் தேர்தல் கால வாக்குறுதிகள் கேள்வி எழுப்பும் மஹிந்த தரப்பு. மட்டக்களப்பில் தாயுடன் உறக்கத்தில் இருந்த குழந்தை இறந்த நிலையில் மீட்பு. யாழில் கனரக வாகனம் மோதி ஆணொருவர் பலி. ரணிலின் படத்தை மாற்றி அனுரப்படம் ஒட்டப்பட்ட பட்ஜெட் விமர்சிக்கும் வஜிர. பளை பகுதியிலுள்ள வீடொன்றில் பெட்ரோல் குண்டு தாக்குதல். இசைப்பிரியா படுகொலை நாடாளுமன்றத்தில் சாடிய ஸ்ரீதரன் எம்பி. சரத் பொன்சேகா மீதான தற்கொலை குண்டு தாக்குதல் முயற்சி மீண்டும் விசாரணைக்கு. சம்பள அதிகரிப்பு சாத்தியமில்லை, மக்களை ஏமாற்றும் அரசு அடித்து கூறும் சாணக்கியன். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அவ்வாறான நிலைமையில் வரவு செலவு திட்ட முன்மொழிகளை மாத்திரம் எவ்வாறு செயற்படுத்த முடியும் என்று sri lanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கையில், நாடு சுதந்திரமடைந்த பின்னர் சுபீட்சமான காலப்பகுதி என்றால் அது மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியை தான் கூற முடியும். பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டு பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. அதனை யாரும் மறந்துவிட முடியாது. வரவு செலவு திட்டத்தில் எம்மால் குறிப்பிடப்பட்ட அனைத்தையும் நாம் நிறைவேற்றினோம். ஆனால் அரசு தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அவ்வாறான நிலைமையில் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை மாத்திரம் எவ்வாறு செயற்படுத்த முடியும்? அவை வெறும் ஏட்டில் மாத்திரமே காணப்படுகின்றன. மக்களை ஏமாற்றி போலியான வாக்குறுதிகளை வழங்கினார்கள். தற்போது அவ்வாறான வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத நிலையில் இருக்கிறார்கள். இதனை மக்களும் நன்கு உணர்ந்துள்ளார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு கடுக்காமுனை கிராமத்தில் வீட்டில் தாயுடன் உறக்கத்தில் இருந்த 1.5 மாத குழந்தை இறந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த 16ஆம் தேதி இரவு தாயாரிடம் பால் அருந்திவிட்டு குழந்தையும் தாயும் தமது வீட்டில் உறங்கியுள்ளனர். மறுநாள் திங்கட்கிழமை அதிகாலை குழந்தைக்கு பால் கொடுப்பதற்காக எழுப்பிய போது குழந்தை மூச்சு சுவாசம் இல்லாமல் இருந்து காணப்பட்டுள்ளது. உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது குழந்தை முன்னேறி இறந்துவிட்டதாக வைத்தியர் தெரிவித்துள்ளார். இதன்போது பிரேத பரிசோதனையில் இறப்புக்கான காரணம் கண்டுபிடிக்கப்படாததால் உடல் கூறுகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு அனுப்ப வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் குழந்தையின் உடல் உறவினர்களிடம் இன்று காலை ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்குட்பட்டு அரியாலை மாம்பழம் சந்தியில் இடம்பெற்ற விபத்தில் ஆணொருவர் ஸ்தலத்தில் பலியாகியுள்ளார். குறித்த விபத்தானது இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் 55 வயது மிக்க ஆணொருவரே உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த குறித்த நபரின் துவிச்சக்கர வண்டி மீது கனரக வாகனம் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்தவரின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலும் விபத்தினை ஏற்படுத்திய சாரதி யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் நேற்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்ட முன்மொழிவு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் நீட்சியாகும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் பெயரை கொண்ட பட்ஜெட் புத்தகத்தின் அட்டைப்படம் வேறொருவரின் பெயருக்கு மாற்றப்பட்டது மட்டுமே இங்கு நடந்துள்ளது என்று முன்னாள் எம்பி தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் முன்வைத்த பட்ஜெட் திட்டங்களை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சமர்ப்பித்துள்ளதாக கூறிய அவர், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தூய்மையான இலங்கை திட்டம் மட்டுமே புதிய திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு பட்ஜெட்டில் புதிய திட்டத்தை முன்வைக்கும் அளவுக்கு திசை காட்டிய அரசாங்கத்தின் தலைவர்களுக்கு போதுமான அறிவு இல்லை என்பதை காட்டுகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வரவு செலவு திட்டம் சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தங்களின்படி தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் வருவாயிட்டும் ஒரே ஒரு திட்டம் மட்டுமே இருப்பதாகவும் அபேவர்த்தன மேலும் குறிப்பிட்டுள்ளார். பளை பகுதியுள்ள வீடொன்றில் இனம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று நள்ளிரவு கிளிநொச்சி பளை தம்பகாமம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஐயாத்துரை சிவனேசன் என்பவரின் வீட்டின் மீது இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் திட்டமிட்டு பழிவாங்கும் நோக்கில் சொத்தழிவை ஏற்படுத்துவதற்காகவே குறித்த பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதாக பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த நாசகர செயற்பாட்டால் வீட்டின் பல பகுதிகள் தீக்கிரையாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் பளை போலீசாரால் தீவிர விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றனர். இசைப்பிரியாவினுடைய மரணம் தமிழ் மக்களை எவ்வளவு பாதித்திருக்கும் என சிந்தித்து பாருங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், கதிர்காமத்து அழகி மனம்பேரியின் மரணம் பாதிக்கப்பட்ட சிங்கள மக்களுக்கு மட்டுமல்ல, அந்த காலகட்டத்தில் தமிழ் மக்களையும் நிறைந்த அளவிலேயே பாதித்திருந்தது. மனம்பேரியினுடைய மரணத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்களோ அதே போன்று இசைப்பிரியாவினுடைய மரணம் எங்களை எவ்வளவு பாதித்திருக்கும் என்பதையும் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள்.
ஆகவே உங்களுடைய பிள்ளைகள், இளைஞர்கள், நீங்கள் எவ்வாறு இரத்தம் சிந்தி, கண்ணீர் சிந்தி, வியர்வை சிந்தி 70,000க்கும் மேற்பட்ட சிங்கள இளைஞர்களையும் யுவதிகளையும் பலி கொடுத்து ஒரு நீண்ட பயணத்தினூடாக மெல்ல மெல்ல வளர்ந்து 50 ஆண்டுகள் காத்திருந்து ஒரு அரசியல் உரிமையை ஜனநாயக ரீதியாக உங்களால் நிலைநாட்ட முடிந்திருக்கிறது என்றால் இது இந்த உலக பந்திலேயே இலங்கையில் ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றம். இதே மாற்றம் ஏன் தமிழர்களுக்கு வராது என்று கூட நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இயற்கை என்பது எப்பொழுதும் இடைவெளிகளை வைத்திருப்பதில்லை. எங்கு தவறு நடக்கின்றதோ, எங்கு பிழைகள் நடக்கின்றதோ அந்த இடங்களில் இயற்கை தன்னுடைய பங்கை தீர்மானிக்கும். சம உரிமை சமமாக வழங்குகின்றோம், நாங்கள் சமமாக நடத்துகின்றோம் என்ற வார்த்தைகளுக்கு கூட தமிழர்களின் கோரிக்கைகள் மழுங்கடிக்க செய்யாதீர்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு ராணுவ தலைமையகத்திற்கு முன்னால் ஜனவரி 25, 2026 அன்று நடாத்தப்பட்டு அப்போதைய ராணுவ தளபதி ஜெனரல் சரத் பொன்சேகா மீதான தற்கொலை குண்டு தாக்குதல் தொடர்பாக வழக்கானது மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் உறுப்பினர்கள் என கூறப்படும் 3 சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்டமா அதிபர் வழக்கு தாக்கல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி ஜெனரல் சரத் பொன்சேகாவை கொலை செய்யும் நோக்கில் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர்கள் என கருதப்படும் துர்கா எனும் பெண் நடத்திய தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு உதவியமை மற்றும் உடந்தையாக இருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் சட்டமா அதிபர் குறித்த வழக்கை வழக்கு தொடர்ந்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஜெனரல் சரத் பொன்சேகாவை கொலை செய்ய முயன்ற தற்கொலை குண்டுதாரியின் உடற்பாகம் தலை அருகிலுள்ள மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்ததாகவும் அவரது கால்கள் வேறு இடத்தில் கிடந்ததாகவும் கொழும்பு தெற்கு போதனா மருத்துவமனையின் நீதித்துறை மருத்துவ பரிசோதகர் கே. சுனில்குமார் நேற்று நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். மேலும் சட்டம் அதிபர் சார்பில் முன்னிலையான துணை சொலிசிட்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்காவின் வழிகாட்டுதலின் கீழ் கொண்டுதாரியுடலின் ஏனைய பாகங்கள் வேறு இடங்களில் சிதறி கிடப்பதாக சாட்சியம் அளித்துள்ளார். குறித்த தற்கொலை குண்டு தாக்குதலில் சரத் பொன்சேகா படுகாயமடைந்தார். மேலும் ஒரு ராணுவ அதிகாரி மற்றும் அவரை பாதுகாக்க நியமிக்கப்பட்ட 3 ராணுவ வீரர்கள் உட்பட பல ராணுவத்தினர் கொல்லப்பட்டதாக நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கின் முக்கிய குற்றவாளியான செல்வராசா கிருபாகரன் சிறைச்சாலை அதிகாரிகளால் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சித்திரையில் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்கு முன் உள்ளூராட்சி தேர்தலை நடாத்துவதற்காகவே அவசர அவசரமாக நேற்று சட்டமூலத்தை அரசு கொண்டு வந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். மக்கள் அரசாங்கத்தில் அதிருப்தி அடைய முன்பு உள்ளூராட்சி தேர்தலை நடாத்த அரசாங்கம் அவசர அவசரமாக முயல்வதாகவும் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். வரவு செலவு திட்டம் நடைபெறும் காலத்தில் வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டி வருவதால் தம்மால் சரியான முறையில் பங்களிப்பு செய்ய முடியாத நிலை ஏற்படும் என்றும் நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறப்படும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.